அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு தீய நண்பர்களை அமைத்து கொண்டால். நல்ல நண்பனை தேர்வு செய்யாமல் தீய நண்பனை நாம் தேர்வு செய்துவிட்டால் நம்முடைய நன்மைகள் எல்லாம் பாழாகிவிடும் நிலை ஏற்பட்டுவிடும். தீயதை ஏவுதல், பகைமையை ஊட்டுதல், ஒழுக்கங்கெட்ட செயல்பாடுகளுக்கு அழைத்துச் செல்லுதல், இன்னும் மார்க்கத்திற்கு முரணான பிற விஷயங்களில் கொண்டு சென்று அழிவின் விளிம்பிற்கே கொண்டு சென்று விடுவான். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல நண்பனுக்கும் தீய நண்பனுக்கும் உதாரணம் கஸ்தூரி வைத்திருப்பவரும் கொல்லனின் உலையுமாகும். கஸ்தூரி வைத்திருப்பவரிடமிருந்து உமக்கு ஏதும் கிடைக்காமல் போகாது. நீர் அதை வாங்கலாம் அல்லது அதன் நறுமணத்தையாவது பெற்றுக்கொள்ளலாம். கொல்லனின் உலை வீட்டையோ உமது ஆடையோ எரித்துவிடும், அல்லது அவனிடமிருந்து கெட்ட வாடையை நீர் பெற்றுக்கொள்வீர். நூல் புகாரி இரண்டாயிரத்தி நூற்றி ஒன்று. நய வஞ்சகர்களான ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவரை சேர்ந்தவர்கள். அவர்கள் தீமையை ஏவி நன்மையை தடுக்கின்றனர். செலவிடாமல் தமது கைகளை மூடிக்கொள்கின்றனர். அல்லாஹ்வை மறந்தனர், அவர்களை அவனும் மறந்தான். நய வஞ்சகர்களே குற்றம் புரிபவர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது வசனம் அறுபத்தி ஏழு. இரகசியம் பேசுவதை விட்டும் தடுக்கப்பட்டோரை நீர் அறியவில்லையா? பின்னர் எதை விட்டும் தடுக்கப்பட்டார்களோ அதை மீண்டும் செய்கின்றனர். பாவம், வரம்பு மீறுதல், தூதருக்கு மாறு செய்தல் ஆகியவற்றை இரகசியமாக பேசுகின்றனர். முஹம்மதே, அவர்கள் உம்மிடம் வரும்போது அல்லாஹ் எதை உமக்கு வாழ்த்தாக ஆக்கவில்லையோ அதை உமக்கு வாழ்த்தாக கூறுகின்றனர். நாம் கூறுவதற்காக அல்லாஹ் நம்மை தண்டிக்காமல் இருக்க வேண்டுமே என்று தமக்குள் கூறி கூறிக்கொள்கின்றனர். அவர்களுக்கு நரகமே போதுமானது. அதில் அவர்கள் கருகுவார்கள். அது கெட்ட தங்குமிடம். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் ரகசியம் பேசினால் பாவம், வரம்பு மீறுதல், தூதருக்கு மாறு செய்தல் ஆகியவை குறித்து இரகசியம் பேசாதீர்கள். நன்மை மற்றும் இறையச்சத்தை இரகசியமாக பேசுங்கள். யாரிடம் ஒன்று திரட்டப்படுவீர்களோ அந்த அல்லாஹ்விற்கு அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு வசனம் எட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.